Welcome to another episode of
எதையாச்சும் சொல்லியா?
என்னத்த சொல்றது?
எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ என்ன வேணால் பேசு அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
நீ சொல்லணும் முதல்ல.
என்னன்ட்டு
வைபித் கார்த்தின்னு சொல்லுன்னு சொல்லணும்.
சொல்லாமே welcome டுனாலே நீ சொல்லிடணும் இனிமேல்லாம்.
சரிங்க.
அவ்வளோதான், இனி வந்தாச்சு குடும்பத்துக்குள்ள.
ஓ ஏய்
என்ன ஏன் என்ன பள்ளி கொண்டுட்டு இருக்கியா உட்காந்துட்டு? So welcome to another episode of
சொல்லு. Vibe with Karthik.
மூணு எழுத்து எழுதுறதுக்குள்ள இருக்கிற சக்தி எல்லாம் எடுத்துட்டியடா.
wow, good, okay.
ம் ம்
So நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா அம்மா ரொம்ப டல்லாக இருந்தாங்க, டயர்டாக இருந்தாங்க, வந்த ஃபஸ்ட் நாளில் வீடியோவில் காமிச்சிங்கன்ட்டு.
ம் ம் ம்
எஸ், அவங்க வந்து கொஞ்சம் இப்போ தான் வந்து ரெக்கவரிங் ஃபேஸில் இருக்காங்க.
ம்
ஆமாம், இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அவங்களோட ஃபுல் ஃபார்ம் ஃபுல் ரிதமில் வந்துடுவாங்க.
ஆமாம். ஆமான்றல, இப்போ தானே வந்திருக்கிற ஊர்லேருந்து.
ஆமாம், யாராவது நோட் பண்ணிங்களா உங்களோட புது கண்ணாடி?
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியில இருந்து.
நாங்கள் கழட்டுறதே இல்லை இப்போல்லாம்.
கண்ணாடி போட சொல்லியிருக்கிறாங்களே, அப்புறம் எதுக்கு வாங்கி பெட்டியில் வைக்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்குறோம்.
ஆமாம், அதுவும் வந்து எங்கெங்கே அந்த ஒரு கண்ணாடி பாக்ஸ் இருக்குமே, அதை வந்து பக்கத்துலேயே வச்சு புது கண்ணாடியை வந்து புது குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி எடுத்து 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த கண்ணாடி தொடக்கிறது இருக்கே, ஐயோ சாமி.
ம் இந்தோ. ம் ஆமாம். ம் ஆல்ரெடி நான் மறந்துடுவேன் கண்ணாடியை.
ஆமாம்,
ஊர்லேயே பீராக்குள்ளே வச்சு சாத்தணும். நான் ஒருத்தி தான் கண்ணாடி வச்சுட்டு 3 நாள் தேடினேன் கண்ணாடி.
அதாவது ஊரில் இப்போ தான் கண்ணாடி புதுசு வாங்கியிருக்கோம் 2500 ரூபா கொடுத்து.
ம் ஆமாம்.
ஒரு 100 ரூபா அப்படின்னாலே 3 நாள் தூங்க மாட்டோம்.
ம்
ஏதாவது மிஸ் ஆகிடுச்சு, இல்லை கடைக்காரனுக்கிட்ட எங்கேயாவது பர்ஸில் கீழே துளைஞ்சு விட்டுட்டு வந்துட்டோம்னா 2500 ரூபா அந்த கண்ணாடியை அவங்களே பீரோவில் வச்சுட்டு பூட்டிட்டாங்க ஜாலியாக.
ம் என்ன
பூட்டிட்டு வீடு ஃபுல்லாக தொலாவி வேர்த்து, அதாவது இந்த சுகர் டவுன் ஆகி பிபி டவுன் ஆகி, ஐயோ ஏன் 2500 ரூபா போச்சு, ஏன் 2500 ரூபா போச்சுன்ட்டு இவங்களே போயிருப்பாங்க போல இருக்கு.
ஏ பாட்டி பாசிங்கள போதுடா, புறா புறா.
பாட்டிமா.
நல்ல வேளை அடுத்த நாள் என் தங்கச்சி கண்டுபிடிச்சிட்டா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
ஆமாம், வந்து நாங்கள் வந்து நெஞ்சு சளி பயங்கரமாக கட்டியிருக்கோம். சில பல பார்ட்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகி தான் வந்திருக்காங்க.
ம்
அது ரெக்டிஃபிகேஷன் ப்ராசஸில் நாங்கள் இருக்கோம். சிரிக்கிற நீ
வயசாகுது இல்லைடா, அப்படியே இருப்பேண்ணா. ம் என்னைக்கு
இளமையாகவே இருக்கணும், இன்னும் 20 வருஷத்துக்கு இளமையாகவே தான் இருக்கணும். எங்கள் கூட
ஆ ஆமாம், இளமையாகவே இருந்துடுவேன் 20 வருஷத்துக்கு. உடம்புல அத்தனை நோவு, சுகர் வச்சுக்கிட்டு காலில் புண்ணு, கையில் இதுன்னு ஒவ்வொன்றா வச்சுருக்கிறேன். இன்னும் 20 வருஷம் அப்படியே இருந்துடுவேன் இளமையாக.
இருக்க வச்சுட்டேன்னா. நீ காலையில் என்ன சாப்பிட்ட?
இந்த கொடுமையாக ஏன்டா கேட்குற? ஏதோ பச்சை காய்கறியும் 2 முட்டையும், அதுவும் மஞ்சக்கரு எடுத்து வெள்ளைக்கரு 2 கொடுத்தாங்க. அது மட்டும்.
இப்போ நாங்கள் வந்து முன்னாடி வந்து போன வாட்டி வந்தப்போ நாங்கள் வந்து குஜால் பீரியடில் இருந்தோம்.
ஆமாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் யாருமே வீடு இப்போ என்னன்னா வீடு ஃபுல்லாக டயட்டில் இருக்குது.
ம் ம் எனக்கு அதே கொடுமை பண்ணிட்டேன் என் மகன்.
அதனால் அதே கொடு காலையில் அந்த 2 முட்டையும் ஒரு இந்த ப்ரக்கோலி, என்னது சாலட்டுனா
ம் ஒரு சாலட்டு. ஆமாம், அதெல்லாம் காயெல்லாம் பச்சையாக போட்டு கொடுத்தாங்க. கஷ்டப்பட்டு தின்னுட்டு அதோடய உக்காந்துட்டேன் பேசாமல்.
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
இது வந்து உன்னோட 20 வருஷத்துக்கான ப்ராசஸ். இது நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கணும், அப்போ இந்த வழியெல்லாம் வந்திருக்காது.
ம் ம் ம்
பட் அடுத்து ஒன்று 20 வருஷம் கொண்டு போகிறதுக்காக நாங்கள் எடுக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் இது.
ம்.
இதே மாதிரி பார்க்குற வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தீங்கன்னா நம்ம ப்ரோட்டீன் இன்டேக் இப்போ தான் நாங்களே பண்ணுறோம். பட் ஸ்டில் இது பார்த்தீங்கன்னா நீங்களும் ப்ரோட்டீன்லாம் கொஞ்சம் ரெகுலராக சாப்பிடு.
ஆமாம், எல்லோரும் காய்கறி பச்சையாக கொடுத்துருங்க, டிஃபன் கொடுக்காதீங்க.
இது வந்து மனக்குமுறல்கள். ஆமாம், கொஞ்சம் அப்படின்னு ஃபுல்லாக இரு.
ம், அதே தான், அதே மத்தியானம் வரைக்கும் அப்படியே இருந்தேன். இடையில பசிச்சுது, சரின்னு மகளை கொஞ்சம் ஒரு டீ வச்சு கொடுமான்னேன்.
அதாவது மகளை என் தங்கச்சியை வந்து டீ வச்சு கொடுத்தா நாங்கள் என்ன சொன்னோம்னா சக்கரை டீ எல்லாம் அளவாக கம்மி பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து காலையில் ஒரு காஃபி, மதியம் ஒரு 11 மணி பிரேக்கில் ஒரு டீ, அப்புறம் 4 மணி அந்த டைமில் ஒரு டீ, சாயந்தரம் 7 மணி,
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, அதுக்கப்புறம் நான் சாயந்தரம் மட்டும்தான்.
ஓ சாயந்தரமா, அப்போ 3 டைம்ஸ் தான் நாங்கள் குடிச்சிட்ருக்கோம்.
ம். ஆமாம்.
அது கொஞ்சம் அளவு குறைச்சி 2 டைம்ஸாக கன்வெர்ட் பண்ண சொல்லி என் தங்கச்சிட்டு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டான்.
ம்
அவள் வந்து ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தா சமைக்கிறப்போ.
ம்.
அவகிட்ட போய் நைஸாக என்ன சொல்லியிருக்கீங்க?
கொஞ்சம் பசிக்குது, நான் டீ.
ஆஹா இல்லை இல்லை இல்லை, ஏன் என்கிட்ட சொன்னா வந்தேன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வீடியோ எடுக்கிறல்ல, டீ வைக்கிற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் எடு, அந்த மாதிரி எடுத்தனா நல்லா இருக்கும்ல.
ம்.
அதாவது டீ கேட்கறது இன்டெரக்டா, டேரக்டா கேட்டால் தரமாட்டான்ட்டு நீ அந்த மாதிரி எடுத்தனா நல்லா இருக்கும் அப்படின்னு என் தங்கச்சியை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
நீ ரிட்டையர்டா இருக்கும் போதே இவ்வளவு யோசிக்கிறிய, சர்வீஸ்ல இருக்கிறப்ப எவ்வளவு யோசிச்சிருப்ப.
இந்த மாதிரி கிரிமினல் புத்தியெல்லாம் எங்கேருந்து எனக்கு வந்ததுன்றது எனக்கு இப்போதான் தெரியுது. ஸோ இந்து, நீ என்ன தப்பாக நினைக்காத, வளர்ப்பு தான் அப்படி.
ஏய் ஏய், நான்லாம் நல்லா தான் வளர்த்துருக்குறேன். என்ன ஏதோ டீக்கொசரம் அப்படி ஒரு யோசனை சொன்னேன் அவகிட்ட.
அப்போ
இதுக்கொசரம் என்னையவே நீ வளர்ப்பு சரியில்லைங்கிறியா? இந்த மாதிரி யார் தான் ஒன்று இந்த மாதிரி வளர்த்துருக்கா?
நான் நல்லவனா நானு?
நல்ல பையன்தான்.
ஏ வெற்றி.
ம்
ஸோ என் பொண்டாட்டி என்ன பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இருங்க நான் வரேன். நாங்கள் இப்போ தான் சொல்கிறோம்ல, ஒரு பட்டி டிங்கரிங் ப்ராசஸில் இருக்கோம்.
ம் ம்.
அதில் வந்து அவள் ஒரு முக்கியமான ப்ராசஸில் இருக்கா, நான் காட்டுறேன் என்ன பண்ணிருக்கான்.
மாமியாருக்கு இருமல் சளியெல்லாம் வந்து சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு கஷாயம் காய்ச்சிட்ருக்குறான். நேற்று கொடுத்தா.
எங்களோட மோனியோட மாமியார் பார்த்தீங்கன்னா அதிரசம் செஞ்சு கொடுத்தாங்க.
ம் ம்.
அதாவது இந்துவோட மாமியார் வந்து சளியெல்லாம் செஞ்சுருக்காங்க மனசில் உள்ளேருந்து.
அசிங்கப்படுத்துற.
அதுக்காக இப்போ மருமகள் வந்து ஒரு ஆக்ஷனில் இருக்கா. ஸோ நைட்டு கரெக்டாக இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10:15.
மணி பார்த்தீங்கன்னா
நல்ல பேய் வர்றதுக்கான டைமில் பூவை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா,
பேய் 12 மணிக்கு தான் வருவோம்.
இப்போ ரொம்ப முக்கியம் பேய் 12 மணிக்கு வருதா இல்லையான்னு உன்னை கேட்டாங்களா?
நாங்கள் வந்து
என்னது இது?
கசாயம் குடிக்க போறோம் அத்தைக்கு.
என்னது?
ஸ்பெஷலான ஒரு கஷாயம்.
என்னது? என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதுல வந்து நம்ம வெத்தலை, துளசி, அப்புறம் சுக்கு, சித்திரத்தை.
ம் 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 சித்ரா அத்தையா? யார் அந்த சித்ரா அத்தை?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
சித்திரத்தை அது ஒரு பட்டை மாதிரி இருக்கும் அது.
ம்
அதுக்கப்புறம் குருமிளகு.
ஓகே.
இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணியில் வந்து இவ்வளோ தண்ணி வச்சோன்னா அது இவ்வளோ அளவுக்கு ஆகுற வரைக்கும் சுண்ட வச்சுட்டு அதை குடிச்சா வந்துட்டு பெரியவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நெஞ்சு சளி கட்டி இருக்கும்ல ரொம்ப, இதெல்லாம் சரியாயிரும். எனக்கு வந்து கார்த்திகா அக்கா வந்து சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணி கொடு சரியாயிரும் அப்படின்ட்டு.
ஆமாங்க. Which is நான் வந்து நேற்று வந்தோடனே வந்து என்னை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போயிருந்தோம், ஃபேமிலி ஷாப்பிங்.
so நம்ம வந்து
அப்போ வந்து ஒரு தமிழ் மார்ட்டுன்னு ஒரு கடை இருக்குது, துபாயில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த கடையில் கூட்டிகிட்டு போய்
இதுல இன்னும் வந்து நம்ம
கேள்விப்படாத சில பேர்லாம் வந்து சொன்னாங்க. என்னன்னு பார்த்தா இந்த ப்ராசஸ்க்காக தான். நேற்று நைட்டு குடித்தாங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு அவங்களே காலையில் ஃபீல் பண்ணாங்க. ஸோ யாராவது பெரியவங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் கட்டியிருந்தா இதை ட்ரை பண்ணுங்க.
ஆமா, இதுல வந்து இன்னும் ஓமவல்லின்னு ஒண்ணு வந்து போடணும். அது நம்ம <laughs> அந்த வள்ளி நம்ம இங்க இருக்கு, இங்க கிடைக்கல நமக்கு.
வள்ளியா?
ஸோ அதனால வந்துட்டு நம்ம அது இல்லாம வந்து மித்தது எல்லாத்தையும் கொஞ்சம் இது பண்ணி குடிக்கிறோம்.
ஆமாங்க. ஸோ அதனால் அவங்க அத்தைக்கு வந்து இது ரெடி பண்ணிட்டு இருக்கு.
ஊர்ல நம்ம ஊர்ல கிடைக்கும். ஸோ அதனால ஆமா நல்லா இருக்கும்.
ஸோ ஓமவல்லியும் ஆட் பண்ணீங்கன்னா வந்து இன்னுமே கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். மண்டையை சொரிஞ்சிட்டு முடிஞ்சால் அந்த உள்ள அதெல்லாம் கொஞ்சம் போடு.
ஏய்
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
இவர் ஒன்று மிஸ் பண்ணிட்டாரு, தப்பா பேச சொல்லிட்டாரு. என்னன்னா எங்க அத்தை வந்து எனக்கு வந்து கடல உருண்டை, என்னத்த கடல வேர்க்கடலை, வேர்க்கடலை உருண்டை வந்து எனக்கு தான் கொண்டு வந்தாங்க.
அது உனக்கு ஒன்று தாங்க நினச்சியாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டபக்கு டபக்குன்னு அடிச்சிருவாங்க எங்க அம்மா வந்து.
ஏய் இல்ல இல்ல இல்ல, சாப்பிடுறது இல்ல, சாப்பிடுறது இல்ல, தொடறதே இல்ல.
ஸோ ஆமாம், இப்போ நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். Because நமக்கு முக்கியம் 20 வருஷம் ப்ராசஸ் இருக்குது இன்னும்.
ஆமா, 20 வருஷம் ப்ராசஸ் நமக்கு வந்து
ஆமாங்க, இது சுண்டி காஞ்சு வரதுக்குள்ளே நம்ம ஆற வச்சு குடிக்க போகிறோம்.
நம்ம அவ்வளோதான் ஆர வைக்க போறோம்.
ஆமாங்க, இதுதான் அவங்களோட கரண்ட் பொசிஷன். நாங்கள் மறுபடியும் அவங்கள வந்து பயங்கர வைபாக நாங்கள் மாற்றி கொண்டு வரோம். ஓகே மாமி?
நாங்க டான்ஸ் ஆடுவோம், நாங்க டான்ஸ் ஆடுவோம்.
என்ன என்ன சொன்ன? என்ன சொன்ன?
வைப்ல வைப்ல வைப்ல.
யார் உங்கள் ஆண்டியா?
ஆமா, ஏன் ஏன் நம்ம ஆட மாட்டோமா?
கை மூவ். ஆமாம், இந்த கை மூமெண்ட் இப்படி பண்ணு.
இல்ல இல்ல, வந்துரு வந்துரு.
ஆடுவியாமா? இப்படி இப்படின்னு பண்ணு. ஓஹோ, வந்த 2 நாள்லயே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க 2 பேரும்.
ஆமா,
இனிமே தாண்டா கதையே மாறப்போகுது.
கண்டதையும் பேசிகிட்டு இருக்காம ட்ராலியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து உள்ளே வை. நான் வாங்கிட்டு வந்தது.
யாரு? ஓகே மக்களே, இப்போ வாங்க, இரு மாட்டினேன்.
ஆ ஆ ஆ
அதாவது என் தங்கச்சி கொண்டு வந்த ட்ராலியில் வந்து ஆல்ரெடி என் மாப்பிள்ளையோட எபிசோட்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்நாக்ஸ் பேக் மட்டும் ஓப்பன் ஆயிருக்கு.
ஆமாம்.
இப்போ ஆல்ரெடி இங்கே வந்து மோனியோட ட்ராலி அங்கேயும், அங்கே ஒரு ட்ராலி, எங்கள் அம்மாவோட ட்ராலி இங்கே இருக்கு.
ம்
ஓப்பன் பண்ணிடலாமா உன்னோட சீக்ரெட்டை மக்களுக்கு காமிக்கிட்டா?
பண்ணு. ஓ ம் okay.
With your permission சொல்லுமா. Welcome to unpacking of my trolley அப்படின்னு சொல்லு.
அதெல்லாம் வராதுடா.
சொல்லு. Welcome to unpacking episode.
Welcome to unpacking episode.
Very good.
Super.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
So இதுதான் மக்களே எங்கள் அம்மாவோட trolley.
ஆமாம், trolley.
Oh my god, last time நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து இந்த வாட்டி வரும்போது தயவு செஞ்சு நிறைய புடவை கொண்டு வந்துருங்க. போன வாட்டி 4-5 புடவைன்னு சொல்லி பயங்கர கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த வாட்டி நாங்கள் கொஞ்சம் புடவை கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
புடவைக்கு உள்ளே தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மினி
ஃபேன்சி ஸ்டோரே இருக்கா?
மினி ஃபேன்சி ஸ்டோரே இருக்குது. அதாவது
நோ நோ, ஃபேன்சி ஸ்டோர்லாம் இல்லை.
இருங்க இருங்க நான் காட்டுறேன், இங்கே வாங்க. இது சாரீஸு. இருங்க இருங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
எனக்கு தேவையானது உயிர் நாடி.
உயிர் நாடி.
அது இல்லைன்னா
உனக்கு மட்டும் உயிர் நாடி இல்லை, எனக்கும் உயிர் நாடி, என் பொண்டாட்டிக்கும் உயிர் நாடி.
அதான் அது இல்லாமல். ஆ ஆமாம்.
அதாவது நீ எப்படி என்ன வளர்த்த அந்த மாதிரி நான் அவளை வளர்த்துருக்கேன்.
ஓ, நீ இப்போ பழக்கி வச்சிட்ட.
பாவா பாவா தைலம் போடக்கூடாது அப்படின்னுவா.
ம் ம்.
படுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் தைலம் கொடுக்குறீங்களா அப்படின்னுவா. ஸோ அதனால நீங்க பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 3 முழம் இருக்கும்னு நினைக்கிறேன். 1 2, ஆமாம் இது தனி முழம், சாரி 4 முழம், 4.5 முழம் வருதுங்க நம்மக்கிட்ட.
ஆமாம். எஸ்.
4.5 முழத்துக்கு நாங்கள் வந்து வெறும் 2 ரூபா மென்தோ ப்ளஸ் எங்களோட.
ஆமாம், அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ஷாம்பூஸ்லாம் வச்சுருந்தாலுமே நாங்கள் வந்து 1 ரூபா மீரா ஷாம்பு தான் போடும்.
அதுவும் எனக்கு தான். இது நல்லாயிருக்கும். ஏ 2 ரூபாடா?
2 ரூபா. ஏய், என்ன தப்பா சொல்றீங்க?
1 ரூபாலே காணாம பங்களா, 2 ரூபா இது.
சாரி, ஓகே
இது நல்லா முடி நல்லா வளரும்டா.
ஓகே. நீங்கள் ஆக்சுவலாக உண்மையாகவே
அப்படியா?
ம்.
பார்த்தீங்கன்னா லைட்டாக எடுத்து
இது
சரி, அப்ப
முன்னாடி,
எப்போ
நாங்கெல்லாம் மீராக்கு மாறிட்டா?
நீங்கள் லைட்டாக எடுத்து முன்னாடி விடுங்கம்மா ஒரு வாட்டி.
ம் இந்தா.
சரி சரி, அந்த பக்கம் இந்த அழுகிறது தெரியுது.
ம்.
ஏன்னா எங்கள் அம்மா விட அவளுக்கு கொஞ்சம் முடி கம்மியாக இருக்குது, என் தங்கச்சிக்கும் எங்கள் அம்மா விட கம்மியாக இருக்குது.
ஆ.
இந்த இடத்தில் நான் பதிவிடுகிறேன் மோனி.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இதான்.
அடுத்து
ஆமாம்.
காலையில் நாங்கள் எவ்வளோதான் புரோட்டீன் உரிய பொருட்கள் கொடுத்தாலும் எங்கள் அம்மாவுடைய உயிர் பிளட்டில் வந்து பேரி கோல்டு தான் கலந்துருக்கு.
மேரிகோல்டு. அந்த மேரிகோல்டு
இது வந்து எங்கள் அப்பா ஞாபகார்த்தமாக சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து
ஆமாம். காலையில் எந்திரிச்சதும் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட முடியும்? காஃபிக்கு 2 பிஸ்கெட் சாப்பிடணும்.
2 பிஸ்கெட்டு.
ஏன்னா நைட்டு.
காஃபிக்கு மரியாதை கொடுக்கணும், அதனால 2 பிஸ்கெட்.
ஆமாம், இல்லை இல்லை, நைட்டு மாத்திரை, இன்சுலின்னு நிறைய மாத்திரை. பாதி ராத்திரிலே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்குவேன். எந்திரிச்சோன்னே நம்ம ஏதாச்சும் கேட்க முடியுமா? காஃபி 2 மேரி பிஸ்கட், அவ்வளோதான்.
2 மேரி கோல்டு. அதனால நாங்கள் வந்து ஒரு 4-5 சார் அது ஒரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அழகு சாதன பொருட்கள், which is நாங்கள் வந்து எந்த ஸ்பான்சரும் வாங்கலை.
அழகு சாதனம்.
ஃபேர் அண்ட் லவ்லி டீம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா,
அதாவது இந்த இடத்துல இதை நான் பதிவு பண்ணி ஆகணும். நிறைய பேர் கேர்ள்ஸ் இப்பெல்லாம் நிறைய மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீனு அது இதுன்னு போட்டு பயங்கரமா தள்ளுறாங்க.
அதாவது அவளை பத்தியே தான் அவ பேசிட்டு இருக்கா.
ஆனா
வேற எங்க அம்மாவோட சிரிப்பை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
ஆனா நிறைய பொண்ணுங்க வந்துட்டு இந்த மாதிரி போடுறாங்க, நிறைய மாய்ஸ்சரைசரு, நிறைய க்ரீமு எல்லாம் போடுறாங்க. பிம்பிள் வருது, மார்க் வருது, அதை வந்து மறைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதாவது போட வேண்டியதாக இருக்கும், அப்படியே போகும். ஆனா நான் எங்க அத்தையை பார்த்துட்டேன், கண்ணு வைக்கக்கூடாது, டச் வுட். எங்க அத்தையும் சரி, சாந்தி அண்ணியும் சரி, அவங்கெல்லாம் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும் தான் போடுறாங்க. எங்க அம்மாவும் சரி, அவங்களுக்குலாம் ஒரு பிம்பிள் கூட வந்து நான் பார்த்ததே இல்லை. நாங்களாம் பேசாம ஃபேர் அண்ட் லவ்லிக்கே மாறிடலாமான்றீ.
ரொம்ப வருஷமாக இதை தவிர எதுவுமே போடுறதில்ல நான்லாம். எப்போவுமே இதுதான்.
ஆமா, அதனால
ஸோ அதனால் போன வாட்டி வந்து வந்தப்போ
ம்.
என்னை கூட்டிகிட்டு போய் மினிமம் ஒரு 3 கடையில் ஃபேர் அண்ட் லவ்லி கிடைக்கல, அவங்க எதிர்பார்த்த பிராண்டு கிடைக்கல. அதனால மூஞ்ச தூக்கி வச்சு என்கிட்ட ஒரு நாள் பேசல, உன்னால நான் ஃபேர் அண்ட் லவ்லி கூட எனக்கு வாங்கி தர முடியல, இது ஒரு ஊரு அப்படின்னாங்க.
கிரிக்கெட் விளையாடுற வயசா கிளவி உனக்கு.
அதனால இந்த வாட்டி அதே மாதிரி இதுவும் தான்,
அது கிளிப்பு.
கிளிப்பு எங்க அத்தையோட ஃபேவரட் கிளிப், குஷி கிளிப்.
குசி கிளிப்பு.
நீங்க எத்தனை கிளிப்புக்கு விதவிதமா கொடுத்தாலும் எங்க அத்தைக்கு இந்த கிளிப் இருந்தா போதும்.
எங்களுக்கு இந்த கிளிப் இருந்தா போதும். அது
இதெல்லாம் போன வாட்டி வாங்காமல் வந்துட்டேன்.
ஆமா, இந்த டைம் எல்லாம் அலர்ட் ஆயிட்டேன்.
ஆமா, இரு இது இரு இரு அது அதே மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க நாஸ்டாலஜி 90s kids girls எல்லாம் இருந்தீங்கன்னா தெரியும், அவங்க அம்மாங்கெல்லாம் இது யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க.
அழகான பொட்டு. ஆமா.
இந்த பொட்டு இது கொஞ்சம் சின்னதா இருக்கு.
ஆமாம், அதுக்கு முதல்ல வாங்கினது. இப்போ இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தப்போ.
இந்த ஒரு அந்த ஃபேன்சி கடைக்காரன் அடிச்ச ஒரு பேக்கெட்.
ஓகே, இது எப்படி இப்போ எப்படி போனாங்க என்கிட்ட சொன்னாங்கன்னா, எப்படி போனீங்க, இதெல்லாம் எப்படி மோனி வாங்கி கொடுத்தாலா, எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
இல்லை, நானே போய் வாங்கிட்டேன். எப்படியும் நோண்டி நோண்டி நடந்து போய் மோனி நம்பினா ஆகாது, இதெல்லாம் நம்மளே
அச்சோ.
இல்ல மோனி நம்மள ஏன்னா ஏய் எல்லாம் அங்கேயே இருக்கு வா அப்படின்னு கூட்டு வந்துடும் என் தங்கச்சி.
வாங்கிக்குவோம் அப்படின்னு. ஆமாம், கூப்பிட்டு வந்துடுவா. அதனால்
அதனால கால் வலி நடக்க கூட முடியல, இருந்தாலும் விஸ்கி விஸ்கி போய்
எல்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து முடிச்சு.
அத்தை ஒரு மினி ஷாப்பிங் முடிச்சிருக்காங்க.
யாரையுமே நம்பல. இந்த வாட்டி நான் வரேன் துபாய் வந்து உங்களை யாருமே எனக்கு தேவையில்ல, எனக்கு தேவையானதை நானே ட்ராலி ஃபுல்லா வாங்கி ரொப்பிட்டு வந்துட்டாங்க மக்களே.
ஆமாம், தேவையில்லை. எனக்கு தேவையானதை நானே வாங்கிட்டேன். ஆமாம்,
இப்போ வந்து இனி யார் தேவையும் தேவையில்லை எங்களுக்கு, அப்புறமா தேவைப்பட்டா கூப்பிடுறோம், அதுதானே.
இப்போத்துக்கு தேவையில்லை.
ஸோ ஆமாங்க, இதுதான் வந்து எங்க ட்ராலி. இன்னொரு பேக் சாரி எல்லாம் இருக்கு.
அப்புறம் சாரி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களே,
ஆமா, இன்னும் சில சாரீஸ் எல்லாம் ஊர்ல கொஞ்சம்
எங்க அத்தையோட ஃபேவரட் சாரீஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஆமா. ஸோ இனிமேல் அடுத்தடுத்த vlogல எங்க அம்மா புது புது புடவையில வருவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
கலர் கலரா பார்க்கலாம்.
ஆனா உண்மையாவே ஆஃபீஸ்ல இருந்து வந்த நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குளிச்சிருக்கணும்.
ம்.
எங்க அம்மா ஈவினிங் வந்தா குளிச்சுட்டு இப்படி முத்தம் கொடுக்கும்போது ஃபேன் லவ்லி வாசம் வந்தே ஆகணும். அவங்க அது எனக்காக போடுறாங்களான்னு தெரில, ஆனா இந்த ஸ்மெல்லு வரணும்.
நான் எப்போவுமே சாயங்காலம் குளிப்பேன். சாயங்காலம் தான் குளிப்பேன். குளிச்சுட்டு மேக்கப் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான்.
மேக்கப் பண்ணிடுவோம்.
ஆமா, இன்னொரு பேக் ஒன்று இருந்தது, அது வந்து எங்க உயிர் வாழும் பேகு.
ம்.
எங்க அந்த மாத்திரை பேகு?
அது எங்கள் அம்மாவே சொல்லும், எங்கள் வீட்டு உங்கள் அப்பா இருக்கையில, உங்கள் பகலால் நாறி போய் கிடக்குறாடா, சாயங்காலமான பார்க்கணும், இரவு ராணி மாதிரி ஃபுல் மேக்கப்பு தான் உங்கள் அம்மாக்காரி.
இரவு ராணி.
இரவு ராணி.
ஜாதி பூ செடி இருக்குது எங்களுது, எல்லாம் பறித்து கட்டி கொடுக்கு. ஃபுல்லாக மேக்கப் தான் சாயங்காலம் ஆயிட்டா ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு.
ஸோ அன்று முதல் இன்று வரை அதே ஈவினிங் மேக்கப்ல வந்து நாங்கள்.
ஆமாம், ஈவினிங் தான் எப்போவுமே.
ஆமாம், ஆனால் என் பொண்டாட்டி வந்து ஃபுல் டைம்ல இருப்பாள்.
ஏய்,
செருப்பு பிஞ்சு போகும்.
ஸோ இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி முடிவடைகிறது.
ரெண்டு பேரும்.
மீண்டும் உங்களை ஒரு
அடுத்து
அடுத்து நாங்கள் வந்து ஒரு எக்ஸசைஸ் வீடியோவில் பார்க்குறோம்.
எக்ஸசைஸ் வீடியோ பண்ண போறியா?
அம்மா தாயே.
யாருக்கு?
அத்தையும் நானும் எக்ஸசைஸ் வீடியோ பண்ண போகிறோம். ஏன் அத்தை?
ஐயா
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்துட்டு டிஷர்ட் போட்டு ஃபுல்லாக பவராக இறங்கி.
என்னது?
இவங்களை டிஷர்ட் போட்டு வர போறியா?
ஆமாம், அப்புறம்
ஏய் அமைதியா இருமா.
ஏய்,
ஏன் எத்தனை பேர் சொல்கிறாங்க அது அம்மாவுக்கு சுடிதார் வாங்கி கொடுங்க, சுடிதார் வாங்கி கொடுங்க.
அம்மா
எனக்கே ஒரு ஆசை ஆக்சுவலாக அம்மாவுக்கு சுடிதார் வாங்கி கொடு.
ஆமாம், அதெல்லாம் போடலாம். எத்தனை பேர் போடுறோம்.
ஒரு பெரிய ஃப்ராக் மாதிரி இருக்குமே, அது ட்ரை பண்ணுவோம்.
அது நைட்டி மாதிரியே தான், நைட்டிலேயே அப்படியே ஷால் மாதிரி இருக்கும் அது சுடிதார், அவ்வளோதான்.
நைட்டிலே
ஆல்ரெடி இது இப்போ கொஞ்ச காலமாக தான் இதெல்லாம் நைட்டி. அதுக்கு முன்னாடிலாம்
ஆமாம் ஆமாம், சாரியில
அதுக்கு முன்னாடிலாம் எங்கள் அம்மா எப்பவுமே சாரியில் தான் இருக்கும்.
சாரியில் தான் சுற்றிட்டு இருந்தோம்.
தான் இருப்பாங்க. எங்கள் அம்மாவை பொறுத்த இப்போ தான் வந்து நைட்டி மாறினாங்க. அவங்கள நைட்டில் மாத்திரக்குள்ள எனக்கு படாத பாடுபட்டு அப்புறம் நைட்டியில் மாற்ற.
சாரியே இப்போ நைட்டியில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பழகணும். அதுக்கு முன்னால் எப்போவுமே சாரி தான்.
இனி அடுத்த ஸ்டெப் நம்ம வந்துட்டு சல்வார்
அதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒரு டைம் எப்படி இருக்குன்ட்டு.
அதெல்லாம் வேண்டாம்.
சரி, அதெல்லாம் நாங்கள் வரமாட்டோம். சரி, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரேன்னு குட் நைட் சொல்ல, தூங்க சொல்ல எல்லாத்தையும்.
ம், குட் நைட் எல்லாருக்கும். குட் நைட். எல்லோரும் போய் தூங்குங்க, நானும் தூங்குறேன்.
நாங்கள் கூடிய சீக்கிரம் பயங்கர வைப்பில் திருப்பி வந்து ஆக்டிவாக வருவோம். இப்போ நாங்கள் அதேதான் சொன்ன மாதிரி ரெக்கவரிங் பேஸில் இருக்கோம்.
ம் ம் ஆமாம்,
நாங்கள் போயிட்டு கஷாயம் குடிச்சிட்டு
கஷாயம்
கஷாயம் குடிச்சிட்டு படுக்கிறோம்.
காலைல கட்டை போட்டு போய் படுக்கிறோம். Good night, tata, see you on another episode.
Vibe with Karthik.
Tata, Bye
ஏய், பார்த்தே இல்லையா வைப் வித் கார்த்திக்?
ஏய் எப்படி?
ம்.